இங்கே தமிழ் எம்எல்ஏ வெங்கடேசன் சொல்லிக்கிறாங்க. அவர் ஓட்டு கேட்ட வந்தோடனே பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை.
பூரா இத்து போன அரிசியை கொடுக்குறாங்க, கஞ்சியே குடிக்க முடியல, தூக்கி கீழே ஓட்ட முடியாத இருக்கு வாங்கி.
ஒரு வசதி பண்ணி தரேன்றாங்க, ஆனால் ஒரு வசதியும் பண்ணதும் கிடையாது.
குழா போடுன்னு சொன்னாங்க, அந்த அந்த சொன்னாங்க, அந்த சொன்னாங்க, அந்த சொன்னாங்க, அந்த போடலை, ஒன்றும் பண்ணல.
டிஎம்கே வந்து எந்த பிரயோசனமும் இல்லைங்க. அது வந்து அவங்க வந்து வாக்குறுதி வந்து வாக்குறுதி வந்து அவங்க சுத்தம் இல்லை.
நீ வந்து ம ஆட்சி வந்து மறு ஆட்சி அமைச்சாத்தான் நல்லா இருக்கும்.
இங்கே உங்களுக்கு எம்எல்ஏ யார்?
சோழவந்தாங்கிறது தானே, சோழவந்தாங்கிறது. அவர் பேர் என்னன்னு தெரியல. அவர் ஓட்டு போடையில பார்த்தது, அதுக்கடையில என்ன பார்த்தா
ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இப்போ என்னாச்சும் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இதாக போயிடுது. சாக்கடை வசதி இல்லை, பஸ்ஸு வசதி துப்புரா கிடையாது. இந்த ஓடையெல்லாம் அப்படியே பூச்சி வட்டை இதுக்கெல்லாம் வருது. இந்த ஓடையெல்லாம் க்ளீன் பண்ண தர மாட்டுறாங்க. பள்ளிக்கூடம் வந்து கட்டி தரமுன்ட்டு ரெண்டு மூணு ரூம்பு தான் இருக்குது. பள்ளிக்கூடமும் பராமரிப்பு சீர் பராமரிப்பும் பண்ணி தரல. எதுவுமே எங்களுக்கு வசதியே கிடையாது, அடிப்படை வசதியே கிடையாது. நீ வந்து ம ஆட்சி வந்து மறு ஆட்சி அமைச்சாத்தான் நல்லா இருக்கும். ஆமாம்.
இங்கே தமிழ் எம்எல்ஏ வெங்கடேசன் சொல்லிக்கிறாங்க. அவர் ஓட்டு கேட்ட வந்தோடனே பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் வாடிப்பட்டி பேரூராட்சி பதினெட்டாவது வார்டில் இருக்கோம். எங்களுக்கும் செய்யலை, பதினெட்டு வார்டில் எதுவும் செஞ்சது மாதிரி எதுவும் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் செய்யலை. பார்க்குறதே ஆள் பார்க்குறதே இல்லை. எங்களுக்கு வந்து ரோடு பஸ் செஞ்சு தரேன், சாக்கடை செஞ்சு தரேன், நீரோட்டம் எல்லாம் செய்கிறோம்னாரு. எதுவுமே இது வரைக்கும் சொல்லிக்கிற மாதிரி செஞ்சதில்லை. ஆனால் மா ஓட்டு கேட்கும்போது நல்லா சொன்னார், எல்லாம் நல்லா பேசினார், வச்சார். இதுக்கு முன்னாடி மாணிக்கம் இருந்தார், அவங்களாம் ஏடிஎம்கேக்காரவங்க. ஏடிஎம்கே இருந்தாலும் அவங்க நல்லா செஞ்சாங்க. எங்கள் ஊருக்கெல்லாம் சொல்லிக்கிற மாதிரி பல காரியங்கள் மாணிக்கம் செஞ்சார். வெங்கடேசனை பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. எங்களுக்கு இந்த பாலம் கட்டி கொடுக்குறேன்னாரு, அது செய்யலை.
டிஎம்கே வந்து எந்த பிரயோசனமும் இல்லைங்க. அது வந்து அவங்க வந்து வாக்குறுதி வந்து வாக்குறுதி வந்து அவங்க சுத்தம் இல்லை. அதாவது மக்களுக்கு அதை சரி இதை சரி அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு வந்து இந்த ஊருக்கு எந்த நன்மையும் இல்லை. எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க போனாலும் அதுக்கு சரியான மூவ்மெண்ட்டுக்கு சொல்ல மாட்டாங்க. அவங்க இந்த ஊருக்கு எதுவுமே செய்யலைங்க, ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. இந்த ஊரை வந்து ஒரு தள்ளுப்பட்ட ஊர் மாதிரி வச்சுருக்காங்க. அதனால இந்த வார காலத்தில் வந்து ரெட்டலைக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். டிஎம்கே ஆதரவு கொடுக்க மாட்டோம்.
டிஎம்கே
ஆதரவு கொடுக்க மாட்டோம்.
எம்எல்ஏ யாரு?
யாரு?
இங்கே எம்எல்ஏ இப்போ யாரு?
வெங்கடேசன்.
ம் பார்த்தீங்களா கடைசியாக?
இப்போ போய் பார்த்ததுக்கு ஒரு பிரச்சனை பார்த்ததுக்கு அது வந்து எங்களுக்கு சால்வ் பண்ணி தரமாட்டோம்டாரு. திமுக அதிருப்தியா அதிருப்தி தான். டொட்டா அவங்க வந்தாலுமே நாங்கள் புறக்கணிப்போம்.
யாரு?
டிஎம்கே சூரியன் வந்தாலும் நாங்கள் புறக்கணித்து செய்வோம்.
ரேஷனில் அரிசி போடுறாங்க, பூரா வண்டு அரிசி, புழு அரிசி, பருப்பு புழுவு, ஆயெல்லாம் நாளானது, பூரா இத்து போன அரிசியை கொடுக்குறாங்க. கஞ்சியே குடிக்க முடியல, தூக்கி கீழே ஓட்ட முடியாத இருக்கு வாங்கி. ஒரு தெருவில் ஒரு வசதி, தெரு வசதி இல்லை, பூரா தான் பேந்து போய் கிடக்குது. இதில் பைப் வச்சுருக்காங்க, இதில் பைப் வச்சுருக்காங்க, இன்னும் தண்ணியே கொடுக்கல. ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு பதிச்சு, இன்னும் தண்ணியே கொடுக்கல.
தண்ணி வச்சு மூணு நாளைக்கு ஒருக்கா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி அதை மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. இங்கிட்டு ஒரு நாளைக்கு அங்கிட்டு ஒரு நாளைக்கு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. குடி தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம். சாக்கடை பூரா பேந்து கிடக்கு, தண்ணியெல்லாம் போகாது. அங்கனக்கான தேங்கி நின்று கொசு பூரா பரவி ஆளுகளை கடிச்சு நோய் வர்றது தான். ஓட்டு வாங்குறதுக்கு வந்தது தான், அது படி எந்த இதுக்குமே வந்தது கிடையாது. யா எந்த நல்லது கெட்டது கூட வரமாட்டார், இந்த ஏரியாவுக்கும் வரமாட்டார். ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு போனது தான். ஆட்சியை முடிய போது இன்னும் வந்தது கிடையாது. வர்ற தேர்தலுக்கு ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம், ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம். ஓப்பனத்தை ஓப்பனாக சொல்கிறதுக்கு இதெல்லாம் நான் பயமா? யார் மரப்பில் கஞ்சி குடிக்கிறான்? உழைச்சி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். ரெட்டலை வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும். மாறவே மாறாது. குடிக்க கஞ்சி இல்லாமல் இழுத்துக்கிட்டு விக்கு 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 விக்குன்னு இழுத்து கிடந்தாலும் கூட ரெட்டலையெல்லாம் கை அந்த இது வெட்டியை பார்த்தோன்னே ரெட்டலைக்கு தான் போகும் கை.
எங்கே ஓட்டு கேட்டு வரப்போ வந்தது, அது பிற்பாடு பார்த்தது. ஜெயிச்சுட்டு போயிட்டாங்கன்னா திரும்ப இந்த பக்கம் வர்றது கிடையாது. ஒரு வசதி பண்ணி தரேன்றாங்க, ஆனால் ஒரு வசதியும் பண்ணதும் கிடையாது.
இந்த ஊர் எம்எல்ஏ வந்து வெங்கடேஷ். அவர் வந்து பார்த்து ஒரு மூணு வருஷத்துக்கு நெருக்கி இருக்கும். இங்கே ஊருக்குள்ளே வர்றதில்ல. மழை பெஞ்சால் அதில் விவசாயம் பார்த்துக்குறோம், அவ்வளோதான். வேறு தண்ணி கிண்ணி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
மெயினாக தண்ணி பிரச்சனை தான். இந்த தெரு குழாயை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஒன் வீக் ஆனால் கூட நாங்கள் தண்ணிக்கு எங்கேயும் இப்போ எதுவுமே இப்போ இப்போ பிடிக்க முடியாது. குடிக்க கூட தண்ணி இல்லாமல் அப்படியே தான் இருக்கணும். எதனாலும் ஒரு சிண்டெக்ஸு தெருக்கு தெரு ஒரு சிண்டெக்ஸ் வச்சா கூட பரவாயில்ல. இங்கே குளம் ஏரி ஆறு எதுவுமே கிடையாது. ஒரு எமர்ஜென்சிக்கு எதுவுமே பண்ண முடியாது. நான்லாம் இப்போ லீவ் போட்டுட்டு தண்ணி பிடிக்கிறதோசம் லீவ் போட்டுட்டு வீட்டில் இருக்கேன். பஸ்ஸு வசதி கிடையாது. ஆட்டோலாம் நூறுரூபா, முன்னெல்லாம் ஐம்பது ரூபா இருந்துச்சு. சும்மா இப்போ ரோடு போட்ட உடனே ரோடு சும்மா கல்லும் குழியுமா இருந்ததால் நூறுரூவா வாங்கினாங்க. இப்போ அதேவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் நடுத்தர எல்லாமே கூலி வேலைக்கு போகிறவங்க தான். ஆனால் நூறுரூபா போக நூறு வர நூறு, அதெல்லாம் கொடுத்தெல்லாம் போக முடியாது.
இந்த ஊருக்கு நல்லது கெட்டது எதுவுமே அவர் செய்யலை. இந்த ஊருக்கு மேட்டினி எம்எல்ஏன்னு பேருக்கு இருக்கார். பதினெட்டு வார்டுலேயே இது வந்து தள்ளுப்பட்டது மாரி உதாரணமாக அவர் வாசிக்கும் போது கூட்டத்தில் அந்த ஊருக்கு அது செஞ்சுருக்கேன், இந்த ஊருக்கு இது செஞ்சுருக்கேன்னு சொல்லும் போது அவங்க கட்சிக்காரர்களே கே கேட்டிருக்காங்க, ஏன் அப்போ மேட்டினி நான் தள்ளுப்பட்டக்காரமாமா அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் ஊருக்கு நாங்கள் செய்கிறோம், எப்போ செய்கிறது, அதெல்லாம் முடிய போகும்போது எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் மூணு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. ஆனால் எங்கள் எம்எல்ஏ அந்த மாணிக்கம் முன்னாள் எம் ஹெச் எம்எல்ஏ மாணிக்கம் வந்து நல்லா செஞ்சுருக்காரு இந்த ஊருக்கு.
போன போன பீரியட்ல அவர் செஞ்சது.
ஆமாம், ஆ நல்லா செஞ்சுருக்காரு. ரோடு போட்டு கொடுத்துருக்காரு, இந்த கல் பறிச்சு கொடுத்துருக்காரு, என்ன இந்த பால்வாடி கட்டினா admk ஆட்சி தான் பூரா
ம்.
பஸ் விட்டார்,
admk பீரியடில் தான் கட்டி கொடுத்தது.
ம்.
பஸ் விட்டது அவரே விட்டார்.
இந்த ஊருக்கு அவர் செஞ்சதே இல்லை.
ம்.
திமுக வந்து எதுவுமே செஞ்சது கிடையாது.
இந்த எம்எல்ஏ வெங்கடேசன் திமுக எம்எல்ஏ வந்து அந்த அலுவலகத்தில் ஒரு நாள் கூட நான் உட்காந்து பார்த்ததே இல்லை. மக்கள்கிட்ட எந்த குறையும் கேட்குற மாதிரி எனக்கு தெரியல. பல திட்டங்கள் கோரிக்கை வச்சுருந்தார். இது முதல் திட்டமாக பாண்டியராஜபுரம் சுகர் மில்லை நாங்கள் வந்து ஓட்டுவோம், விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய ரூபாய் நாங்கள் கொடுப்போம், தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னாரு. அந்த கோரிக்கை என்ன ஆச்சுன்னு தெரியல. குட்லாடம்பட்டி அருவியை வந்து மேம்படுத்துவோம், அகலப்படுத்துவோம், அங்கே இருக்க மக்களுக்கு பழங்கள் குளிர்பான வசதி வச்சு மழை கொய்யா மா மற்றும் குளிர்சாதன தொழிற்சாலை அமைப்புன்னு சொன்னார். அது கிடப்பில் தான் இருக்குது. வாடிப்பட்டிலேருந்து வெங்காயக்குரணி ஊருன்னு ஒரு கம்மா இருக்குது. அந்த கம்மாயை அகலப்படுத்துவோம், சோழவந்தான் ரோட்டை பெரு பெருசாக்குவோம் அப்படின்னு பல கோரிக்கை வச்சுருக்காரு. இதுன வரையும் எந்த கோரிக்கையும் வைக்கல. சோழவந்தான் தொகுதி வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் பின்தங்கி உள்ளது. தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் திமுகவுக்கு வாய்ப்பு இல்லைன்னே நான் நினைக்கிறேன். எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் அது ஜீரோ தான். ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போனால் அது அதிகாரி எந்த வேலையும் பார்க்குறதில்ல. அதுக்கு என்ன காரணம்? மேலே உள்ள அதிகாரியை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், மேம்பட்ட முதலமைச்சர்கள், கலெக்டர்களுக்கு நல்ல ஒரு இது நல்ல என்ன சொல்கிறது நடவடிக்கை இல்லை. அரசாங்கம் வந்து நல்லா நடத்த தெரியல. கீழ்மட்ட தொண்டை போனால் வேலை நடக்கவே நடக்காது. பூரா லஞ்சந்தேன். காசு கொடுத்தாத்தே வேலை நடக்கும். ஒரு சாதாரண ரேஷன் கடை போனவங்களும் காசு, சாதாரண பட்டா மாத்துறதுக்கு காசு, சாதாரண வீ இறப்புச் சான்றிதழ், சாரி வாரிசு சான்றிதழ் எல்லாத்துக்கும் காசு தான். பணம் கட்டி அளக்கிறதுக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். ஒரு இடத்த அளந்து நம்ம சர்வே பண்ணோம்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். ஐயாயிரம் கொடுத்தா அடுத்த ம மறுநாளே அளந்துடலாம். அந்த மாதிரி ஆட்சியாளர்கள் இருக்காங்க. மேலேருந்து கீழே இருந்து அதிகாரியை வந்து சரியில்லை.
என்ன அந்த இந்த இது இடிஞ்சு போய் கிடக்கு சிமெண்ட் இது ஊரா தெரு தெருவுக்கு அது வந்து போடணும், அதுவும் போடலை. அதுவும் போட அந்த கிடக்கு தெரு தெரு குழா போடுறேன்னு சொன்னாங்க. அந்த வந்து வந்து சொன்னாங்க, அந்த சொன்னாங்க, இந்த சொன்னாங்க, அந்த போடலை, ஒன்றும் போடல. எங்கள் ஊர் கடைசியில் தான் எல்லாமே வந்து போடுறாங்க, வைக்கிறாங்க. நாங்கள் ரேஷனில் வந்து குண்டரிசி போடுறாங்க. அந்த நான் போய் கேட்டால் அந்த அரிசி தான் போடுவோம் அப்படின்றாங்க. எங்களுக்கு வந்து அந்த இந்த குண்டரிசி போடுறாங்க, இந்த இந்த அரிசி போடுறாங்க. ஒன்று புழு விழுந்து கிடக்கு, வண்டு விழுந்து கிடக்கு, அதான் காய்ச்சி சாப்பிட்றோம், அதே சாப்பிட்றாங்க. எங்கள் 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 பூராமே எங்கள் ஊரில் பூராமே அந்த அரிசியை வாங்கி சாப்பிடுவோம். வேறு அரிசி நல்ல அரிசியெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டோம், வைக்க மாட்டோம். நல்ல அரிசியை கொண்டு வந்து ரேஷன்லேயே உருப்படியாக போட மாட்டாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.